ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் 8ஆம் வகுப்பு தமிழ் செய்யுள்ள இடம்பெற்றுள்ள வாழ்த்து பகுதியில் நாம் இன்றைக்கி டெஸ்ட் பார்க்கலாம். இதில் 23 கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. 8ஆம் வகுப்பு தமிழ் செய்யுள்ள வாழ்த்துல 23 கேள்விகள் இது நாம் இன்னைக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, தாயுமானவர் பிறந்த ஊர் எது? தாயுமானவர் பிறந்த ஊர் எது? விடை திருமறைக்காடு. பி ஆப்ஷன் திருமறைக்காடு. இரண்டாவது கேள்வி, முத்தே பவளமே என தொடங்கும் பாடலானது தாயுமானவரின் நூலில் கீழ்கண்ட எந்த தலைப்பில் இருந்து இடம்பெற்றுள்ளது? கேள்வி, முத்தே பவளமே என தொடங்கும் பாடலானது தாயுமானவரின் நூலில் கீழ்கண்ட எந்த தலைப்பில் இருந்து இடம்பெற்றுள்ளது? விடை பராபர கண்ணி. தலைப்பு பராபர கண்ணி தான் விடை. மூன்றாவது கேள்வி, தாயுமானவர் பிறந்த ஊரானது தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உள்ளது? கேள்வி, தாயுமானவர் பிறந்த ஊரானது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? விடை நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கு. நான்காவது கேள்வி, தாயுமானவரின் கீழ்கண்ட யாரிடம் பணியாற்றினார்? தாயுமானவர் கீழ்கண்ட யாரிடம் பணியாற்றினார்? விடை டி, திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் அப்படிங்கிறவரிடத்துல தான் தாயுமானவர் பணியாற்றினார். விடை டி. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நூலானது தெய்வ தமிழின் இனிமையும் எளிமையும் பொருந்திய செய்யுள் நடையால் ஆனது? விடை என்னன்னா பி தான், தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. 6, கற்போர்க்கு மன தூய்மையையும் பக்தி சுவை ஆகியவற்றை ஊட்டும் நூல் எது? விடை தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. ஏழாவது கேள்வி, இறைவன் தாயுமானவர் அவர்கள் கீழ்கண்ட எந்த மலை மீது எழுந்தருளியுள்ளார்? விடை திருச்சி மலை மீது. அடுத்தது எட்டாவது கேள்வி, தாயுமானவர் நினைவு இல்லம் கீழ்கண்ட எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தாயுமானவர் நினைவு இல்லம் கீழ்கண்ட எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை ராமநாதபுரம். D option Ramanathapuram. 9, Thayumanavar அவர்கள் யாரிடம் உபதேசம் பெற்று துறவரம் பூண்டார்? கேள்வி, தாயுமானவர் அவர்கள் யாரிடம் உபதேசம் பெற்று துறவரம் பூண்டார்? 9க்கு விடை டி, தாயுமானவர் மரபைச் சேர்ந்த மௌனகுரு அவரிடத்துல தான் உபதேசம் பெற்று துறவரம் பூண்டார் தாயுமானவர்.
10. தாயுமானவர் அவர்கள் துறவரம் பூண்ட ஆண்டு எது? தாயுமானவர் அவர்கள் துறவரம் பூண்ட ஆண்டு எது? விடை சி 1736 இருந்து 31வது அகவையில் துறவரம் பூண்டார் தாயுமானவர். அடுத்தது 11வது கேள்வி. தாயுமானவர் திருச்சி ஆண்ட நாயக்கரிடம் மற்றும் அவர் மனைவி ராணி மீனாட்சி ஆட்சியிலும் எந்த பணியை மேற்கொண்டு இருந்தார்? விடை அரசு கருவூல அலுவலர் பணியை தாயுமானவர் மேற்கொண்டிருந்தார். 12வது கேள்வி. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு நூலில் உள்ள தலைப்புகளில் கீழ்கண்டவற்றில் தவறான தலைப்பு எது? தவறான தலைப்பு எது அப்படின்னா ஆனந்த தவிப்பு அப்படிங்கிறது தான் தவறான தலைப்பு. பராபரக்கண்ணி, கிளிக்கண்ணி, எந்நாட்டுக்கண்ணி இதெல்லாம் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு நூலில் உள்ள தலைப்புகள். ஆனந்த தவிப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் தவறான தலைப்பு. 13. தாயுமானவர் வாழ்ந்த காலம் எது? தாயுமானவர் வாழ்ந்த காலம் எது? விடை 18ஆம் நூற்றாண்டு. 14. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு நூலின் சிறப்பு பெயர் யாது? தாயுமானவர் திருப்பாடல் திரட்டின் சிறப்பு பெயர் யாது? விடை தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு தான் தாயுமானல் திருப்பாடல் திரட்டு நூலின் சிறப்பு பெயராக இருக்கு. எதுன்னா தமிழ் மொழியின் உபநிடதம். 15. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு நூலின் நூல் அமைப்பு யாது? விடை 36 தலைப்புகள் ஏதான் ப்ளஸ் 56 பிரிவுகள் ப்ளஸ் 1452 பாடல்களை கொண்டது தான் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டுடைய நூல் அமைப்பு ஆகும். அடுத்தது 16. கீழ்கண்ட யாருடைய பாடல்களின் உவமைகளும் பழமொழிகளும் மிகுதியாக அவருடைய பாடல்களில் நிறைந்து காணப்படும்? விடை டி தான், தாயுமானவர் பாடல். 17. தாயுமானவர் திரட்டு நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்களில் எத்தனை பாடல் கன்னிகளாகவும் வெண்பாக்களாகவும் உள்ளன? விடை சி 771 கன்னிகள், 83 வெண்பாக்கள். 18வது கேள்வி. தாயுமானவர் எழுதிய பாடல்களில் எந்த தலைப்பின் கீழ் அமைந்த பாடல்கள் மிகவும் புகழுடையது? விடை ஏ பராபர கன்னி. 20. தமிழில் மெய்ப்பொருள் பற்றி புகழ்பெற்ற பாடல்களை இயற்றியவர் யார்? விடை தாயுமானவர். தாயுமானவர் தான் தமிழில் மெய்ப்பொருள் பற்றி புகழ்பெற்ற பாடல்களை இயற்றியுள்ளார். 21. முத்தே பவளமே மற்றும் கன்னியும் கண்ணே கருத்தே என் என தொடங்கும் கன்னியானது பராபர கன்னி என்னும் நூலில் கீழ்கண்ட எத்தனையாவது பாடலாக அமைந்துள்ளது? விடை 10வது மற்றும் 11வது கன்னிகளாக இடம்பெற்றுள்ளது. 22வது கேள்வி, உபநிடத கருத்துக்களை தமிழில் மிகுதியாக சொன்னவர் யார்? கேள்வி, உபநிடத கருத்துக்களை தமிழில் மிகுதியாக சொன்னவர் யார்? விடை தாயுமானவர். விடை தாயுமானவர். அடுத்து 23வது கேள்வி, தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு நூலில் இடம்பெற்றுள்ள உட்பிரிவுகள் மொத்தம் எத்தனை? 23வது கேள்வி, தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு நூலில் இடம்பெற்றுள்ள உட்பிரிவுகள் மொத்தம் எத்தனை? விடை 5 உட்பிரிவுகள் இந்த நூலில் இடம்பெற்றுள்ளன. தாயுமானவர் திருப்பாடல் திரட்டில் 5 உட்பிரிவுகள் இடம்பெற்றுள்ளன. விடை டி 5 உட்பிரிவுகள். வீவர்ஸ், இப்போ இந்த வாழ்த்து எயித்து செய்யுள்ள ஃபஸ்ட்டு வாழ்த்தில் 23 கேள்விகள் இப்போ இன்றைக்கி நாம் டெஸ்ட்டு பார்த்துருக்கோம். இதில் 23க்கு 23 யார் மார்க்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நாம் திருக்குறளில் இதே மாதிரி 20க்கும் மேற்பட்ட கேள்விகள் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.